அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். திடநிலைமை பாடத்திலிருந்து அயனி படிகங்கள் அப்படிங்கிற டாபிக் பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சிம்பிளான டாபிக் இது. ஏற்கனவே திடப்பொருட்களில் படிக வடிவமுள்ள திடப்பொருட்கள், படிக வடிவமற்ற திடப்பொருட்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். இந்த அயனி படிகங்கள் பார்த்தீங்கன்னா படிக வடிவமுள்ள திடப்பொருட்கள். ஒரு ஒரு திடப்பொருள்லையும் உட்கூறுகள் இருக்கும். இந்த அயனி படிகங்களுக்கு ஏன் அயனி படிகங்கள் அப்படின்ற பேருனா, இந்த படிகங்கள்ல இருக்கிற உட்கூறுகள் பார்த்தீங்கன்னா அயனிகள். அயனிகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு மின்சுமை இருக்கும். அந்த மின்சுமை நேர்மின் சுமையா இருக்கலாம், எதிர்மின் சுமையா இருக்கலாம். அயனி படிகங்கள்ல பார்த்தீங்கன்னா நேர்மின் அயனிகளும் இருக்கும், எதிர்மின் அயனிகளும் இருக்கும். அதனால அயனி படிகங்களோட அடிப்படை அலகுகள் நேர்மின் அயனிகள் மற்றும் எதிர்மின் அயனிகள்னு சொல்லலாம். இந்த அயனிகளோட மின்சுமை பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு, ஸோ ரெண்டுமே இருக்குது. அதனால் இந்த இரண்டு அயனிகளும் வலிமையான நிலை மின்னியல் கவர்ச்சி விசையால் பிணைக்கப்பட்டிருக்கும். காரணம் என்ன? ஆப்போசிட் சார்ஜ்லேயே ஆப்போசிட் சார்ஜ் அட்ராக்ட் பண்ணிக்கும். அதனால் இந்த படிகங்களில் இருக்கிற அயனிகள் எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வலிமையான நிலை மின்னியல் கவர்ச்சி விசை அதிகமாக பெருமமாக இருக்கிற வகையில் அமைஞ்சிருக்கும். அது எப்படி பெருமமாக அமையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நேரயனி இருக்குன்னா மேக்சிமம் அவரை சுற்றி எத்தனை எதிரயனிகள் இருக்கலாம், அந்த அளவுக்கு அயனி இருக்கும். இல்லை எதிரயனி இருக்குன்னா மேக்சிமம் அதிகபட்சமாக ஒரு எதிரயனியை சுற்றி எத்தனை நேரயனிகள் இருக்கலாம், அந்த வகையில் அந்த அயனிகள் அங்கே இருக்கும். இந்த அயனி படிகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வரையறுக்கப்பட்ட படிக அமைப்பை பெற்றிருக்கும். இந்த அயனி படிகங்களில் பெரும்பாலான அயனி படிகங்கள் கனசதுர நெருங்கி பொதிந்த அமைப்பை பெற்றிருக்கும். இந்த அமைப்பு என்ன மாதிரியான அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போக போக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அயனி படிகங்களுக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா சோடியம் குளோரைடு தான். இப்போ நீங்கள் பார்க்குறது சோடியம் குளோரைடோட அமைப்பு. இப்போ இதில் நீங்கள் பார்க்குற பச்சை நிற கோலங்கள் யாரை குறிக்கும்னா சிஎல் மைனஸ் அயனியை குறிக்கும். இந்த ப்ரௌன் கலரில் இருக்கிற கோலங்கள் யாரை குறிக்கும்னா என்ஏ ப்ளஸ் அயனிகளை குறிக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறப்ப உங்களால் புரிஞ்சுக்க முடியும், ஒரு ஒரு ப்ளஸ் அயனியை சுற்றி மைனஸ் அயனிகள் இருக்குது, மைனஸ் அயனியை சுற்றி ப்ளஸ் அயனிகள் இருக்குது. அடுத்தது இந்த அயனி படிகங்களோட பண்புகள் பார்க்க போகிறோம். முதல் பண்பு என்னன்னா இவங்களுக்கான உருகுநிலை. இவங்க எல்லாருமே அதிக உருகுநிலையை பெற்றுள்ளன.
அடுத்த பண்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க திடநிலையில மின்சாரத்தை கடத்துவதில்லை. இங்கே இந்த திடநிலையில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அயனி படிகங்கள் திடநிலையில தான் மின்சாரத்தை கடத்துறது கிடையாது. ஆனால் இவங்களை நீர்மமாக்கிட்டா இவங்க மின்சாரத்தை கடத்துவாங்க. முதல்ல இதை பார்த்துடலாம். ஏன் இவங்க திடநிலையில மின்சாரத்தை கடத்துறது இல்லை ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்சாரத்தை கடத்துறதுக்கு முக்கியமான காரணம் அயனிகள் தான். ஆனால் திடநிலையில இந்த அயனிகள் அவங்களுக்குன்னு ஒரு வரையறுக்கப்பட்ட புள்ளி இடம் இருக்கு அவங்களுக்குன்னு. அதை தான் நம்ம அணிக்கோவை புள்ளின்னு டெக்னிக்கலாக சொல்கிறோம். புரியுதா? இப்போ இந்த பச்சை நிற கோலங்கள், ப்ரௌன் கலர் கோலங்கள், இதெல்லாம் அயனிகள்னு சொல்லியாச்சு. இப்போ அவங்க அவங்களும் ஒரு ஒரு பர்டிகுலர் இடத்துல இருக்கிறாங்க. திடநிலைமையில் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக அந்த பர்டிகுலர் இடத்துல இருப்பாங்க. அதனால அவங்களால மூவ் ஆக முடியாது. இந்த அயனிகள் வந்து மூவ் ஆனாதான் அங்கே மின்சாரம் பாயிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஸோ அயனி படிகங்கள் திடநிலையில் மின்சாரத்தை ஏன் கடத்துறதில்லை அப்படின்னு கேட்டால், அயனிகள் குறிப்பிட்ட அணிக்கோவை புள்ளிகளில் நிலையான இடத்தை பெற்றுள்ளன. எப்ப? திடநிலையில். அதனால அவங்க மின்சாரத்தை கடத்துறது கிடையாது. அடுத்த பாயிண்ட் பாருங்க, அவங்க உருகிய அல்லது கரைசல் நிலையில மின்சாரத்தை கடத்துவாங்க. அதாவது இந்த அயனி படிகங்களை உருக்குனாலோ, உருகிய அயனி படிகங்களோ, அல்லது இவங்களை தண்ணியில போட்டு கரைச்சா கரைசல் கிடைக்கும், அந்த கரைசலோ கண்டிப்பா மின்சாரத்தை கடத்தும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருகிய அல்லது கரைசல் நிலையில இந்த அயனிகளால எந்தவித கட்டுப்பாடுகளும் இன்றி தன்னிச்சையாக நகர முடியும். அதுதான் காரணம். அப்ப இதையே இன்டர்னல் கொஷினா கேட்கலாம். அயனி படிகங்கள் திடநிலையில் மின்சாரத்தை கடத்துவதில்லை ஏன்? அயனி படிகங்கள் உருகிய அல்லது கரைசல் நிலையில் மின்சாரத்தை கடத்தும் ஏன் இப்படின்னு கேட்கலாம். அடுத்த பண்பு பார்த்தீங்கன்னா, இந்த அயனி படிகங்கள் எல்லாம் மிக மிக கடினமானவை. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம சாப்பிட்ற உப்பு, கல் உப்பு சோடியம் குளோரைட் தான். நீங்கள் அந்த சோடியம் குளோரைடு எடுத்து பாருங்கள், ரொம்ப ஹார்டாக இருக்கும். அப்படியே அதை நொறுக்கிடலாம் இல்லையா? ஸோ காரணம் என்ன? இதுதான் உங்களுக்கு இந்த பாடத்தோட பின்னாடி தேர்ட்டீன்த் கொஷின். அயனி படிகங்கள் ஏன் கடினமாகவும் உடையும் தன்மையினையும் பெற்றுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன ஆன்சர்? காரணம் முன்ன சொன்னது தான். அந்த உட்கூறு அயனிகள், உட்கூறுகள் வந்து யாரு? அயனிகள். அவங்க ஒரு ஃபிக்ஸட் பொசிஷனில் அவங்க அவங்களோட அணிக்கோவை புள்ளிகளில் இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துலேருந்து அவங்கள நகர்த்தணும்னா அதிகமான புறவிசை தேவைப்படும். அதனால தான் அவங்க கடினமாகவும் உடையும் தன்மை உடையதாகவும் இருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இவ்வளவு தான் அயனி படிகங்கள். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.